ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 26. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக் அறையிலிருந்து வெளியே சென்ற பிறகு கூட கண்கள் அகல விரிய நடந்து எதையும் நம்ப முடியாமல் நின்று கொண்டிருந்த அபிநயாவுக்கு ஒரு விஷயம் புரியவில்லை. கார்த்திக் கோபத்தில் இப்படி செய்தானா அல்லது காதலில் இப்படி செய்தானா? காதல் அதற்கு வாய்ப்பேது? கயலை நேசிக்க ஆரம்பித்தவனுக்கு தன் மீது கோபம் மட்டும்தானே இருக்கும். அவனுக்கு துரோகம் செய்தவள் அல்லவா? ஆனால் கோபத்தில் பலார் என்று அறைந்து விடுவதுதானே அவனது வழக்கம். முத்தம், அதுவும் ஆசையாய் அவன் அளித்தது போன்றும் அதில் சிறிது கோபம் கலந்திருந்தது போன்றும் அவள் உணர்ந்தது ஏன்? அவளை கட்டி அணைத்த அவன் கரம் ஆசையாய் அவள் முதுகை வருடியது ஏன்? நான் தான் கயல் என்று அவருக்கு தெரிந்துவிட்டதா என்ன? அது எப்படி தெரியும்? அதற்கு வாய்ப்பேது? இப்படி சிந்தித்த மனம் பழனிவேலை பற்றி அப்போதுதான் யோசித்தது. எவனோ ஒருவன் நச்சென்று முத்தம் கொடுத்து விட்டு செல்கிறான். நான் அமைதியாக நிற்கிறேன். இவனுக்கு சந்தேகம் வந்திருக்குமே. விழிகளை மட்டும் அவர் பக்கம் மெதுவாக திருப்பி அவர் என்ன செய்கிறார் என்று பார்த்தாள். அவருக்கு இன்னும் அதிர்ச்சி மாறவில்லை. கார்த்திக் சென்ற திசையையே இமைக்காமல் பார்க்கிறார். ஐயையோ ஐயையோ, இப்படி நச்சுன்னு முத்தம் கொடுத்துட்டு போறானே. அவள் திடீரென்று அழ ஆரம்பித்ததும் திடுக்கிட்டு தலையை திருப்பி அவளை பார்த்தார். நீங்களும் பார்த்துட்டு பேசாம இருக்கீங்களே, நீங்க என்னுடைய வருங்கால கணவர் தானே? அவன் சட்டையை பிடிச்சு நாலு சாத்து சாத்தி இருக்க வேண்டாம், இல்ல நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வியாவது கேட்டிருக்க வேண்டாம். இப்படி கல்லு மாதிரி நிக்கிறீங்களே, உங்களை நம்பி நான் எப்படி கழுத்தை நீட்டுவேன்? கல்யாணத்துக்கு அப்புறம் கூட அணில் கடிச்ச பழம் ருசியா இருக்கும்னு சொல்லி அவன் திரும்பவும் இதே மாதிரி வந்து முத்தம் கொடுத்தாலும் இப்படிதானே பாத்துக்கிட்டு சும்மா இருப்பீங்க. ஐயையோ, என்னுடைய மானம் என்னுடைய கற்பு எல்லாம் போச்சே, காத்துல பறந்து போச்சே. இனி நான் எப்படி உங்களை கல்யாணம் செஞ்சுப்பேன்? இல்ல நீங்க தான் என்னை எப்படி கல்யாணம் செஞ்சுப்பீங்க? ஓ என்று அழுதவள் மூக்கை சிந்திவிட்டு அதை அப்படியே அவரது சட்டையில் துடைக்க அருவெருப்பாக முகத்தை வைத்தவரை பார்த்து, சாரி, கர்ச்சீஃப் எடுத்துட்டு வரல என்றாள். இனி என்ன இந்த உலகத்துல யாரு கல்யாணம் கட்டிப்பா? என்னை யாரு திரும்பி பாப்பா? ஐயோ, என் வாழ்க்கையே போச்சே. அவள் மீண்டும் அழுகையை தொடர, இங்க பாரு அபி, எனக்கு இது ரெண்டாவது கல்யாணம் தானே. ஒருத்தன் உனக்கு முத்தம் கொடுத்ததால நான் ஒண்ணும் நீ வேண்டான்னு நினைக்கல. அப்புறம் ஏன்டா அவன் சட்டையை பிடிச்சு நாலு சாத்து சாத்தல, இல்ல நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்கல? ஏண்டாவா? அன்பால ஏண்டான்னு சொன்னது ஒரு தப்பா? அத கூட தப்பாவே பாக்குறீங்களே. அன்பால ஏண்டான்னு சொன்னியா?
என்று கேட்டபடியே தன் மூக்கை மெதுவாக அழுத்தி பார்த்தார். கார்த்திக் விட்ட குத்தின் வலி இன்னும் மாறவில்லை. அப்படி இருக்க அவன் சட்டையை பிடித்து 4 சாத்து சாத்துவதா? சாத்துவது என்ன, சட்டையை பிடித்தாலே 4 குத்து என் மூக்கில் அவன் விடுவானே. இதை இவளிடம் கூறவா முடியும்? அப்படி இல்ல அபி, அவன் ஏதோ தெரியாம உன் மேல இருக்கிற ஆசையில கிஸ் பண்ணிட்டு போறான். அது தப்புதான், ஆனாலும் மன்னிச்சு விட்டுடுவோம், பாவம் பொழைச்சு போட்டும். அப்ப சரி சார், நான் போய் என் வேலையை பாக்குறேன் என்றவள் மீண்டும் மூக்கை சிந்திவிட்டு அவர் சட்டையை தேட சட்டென்று தன் பாக்கெட்டில் இருந்த கைக்குட்டையை எடுத்து அவளிடம் நீட்டி அசடு வழிய சிரித்தவர், என்கிட்ட கர்ச்சீஃப் இருக்கு என்றார். Thank you sir என்றவள் அதை வாங்கி விரல்களையும் மூக்கையும் நன்றாக துடைத்துவிட்டு கைக்குட்டையை அவரது சட்டை பாக்கெட்டிலேயே திணிக்க என்றவரை கண்டு கொள்ளாமல் பொங்கி வந்த சிரிப்பை வெளியே விடாமல் வேகமாக அறையிலிருந்து வெளியே வந்துவிட்டாள். கார்த்திக் விக்னேஷ் இருவரும் ஹோட்டல் அறையை எட்டும் போது விக்னேஷின் எண்ணிற்கு அவந்திகாவின் அம்மாவிடமிருந்து அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவன் சொல்லுங்கம்மா என்றான். தம்பி, ஒரு அவசரம், நீங்க ஆசிரமம் வரைக்கும் வரீங்களா? பதற்றத்தோடு அவர் குரல் ஒலிக்க, என்னம்மா ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்ல தம்பி, ஆனா கொஞ்சம் சீக்கிரமா ஆசிரமம் வாங்க பிளீஸ். இதோ வரோம்மா. அழைப்பை துண்டித்தவன் கார்த்திகை பார்த்தான். அவந்திகா அம்மா தான் போன் பண்றாங்க, ஏதோ பிரச்சனைன்னு தோணுது, உடனே ஆசிரமம் போக சொல்றாங்க. நாம கூட ஆசிரமம் தானே கிளம்பிட்டு இருக்கோம், சரி வா நான் போலாம். இருவரும் கிளம்பிவிட வழியில் அழகான ஒரு பூந்தோட்டத்தையும் அதன் நடுவில் கட்டப்பட்டிருக்கும் அந்த அழகான சின்னஞ்சிறு வீட்டையும் கண்டு இருவரும் வாவ் என்று வாயை பிளக்க அதோ அந்த வீட்டின் கேட்டை திறந்து கொண்டு வெளியே வருகிறார் அபிநயாவின் அம்மா. டேய், இது உன்னுடைய அபி வீடு போல இருக்கு, இது அபி அம்மா தானே என்று கேட்டான் விக்னேஷ். ஆமண்ணா. கையில் ஒரு கூடையோடு வெளிப்பட்டவர் ஆசிரமம் தான் செல்கிறார் என்று அவர்களுக்கு தோன்றியது. இருவரும் விரைந்து ஆசிரமம் வந்துவிட்டனர். ஆசிரம வாசலை எட்டியவர்களுக்கு வியப்பு. ஆசிரமம் விழா கோலம் பூண்டிருக்கிறது. அழகான பூத்தோரணங்கள், அலங்காரங்கள் என்று அமர்க்களப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு ஆசிரமத்துல ஏதாவது விசேஷமா? நேத்து நாம இங்க வரும்போது யாரும் எதுவும் சொல்லலையே. ஆமாடா கார்த்திக், யாரும் எதுவும் சொல்லலதான், ஆனா ரொம்ப அழகா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. சரி சரி வா, நாம போய் அவந்திகாவை பார்க்கலாம். இருவரும் விரைந்து அவந்திகா குடிசையை நோக்கி வர அதோ அந்த குடிசைக்குள்ளிருந்து ஓடி வருகிறாள் அவந்திகா. அவளை கண்டு கார்த்திக் விக்னேஷ் இருவரும் வியந்து நிற்க ஓடி வந்தவள் விக்னேஷை கட்டி கொண்டு அவன் மார்பில் முகம் புதைத்து ஆனந்த கண்ணீர் வடித்தாள். வியப்பில் அகல விரிந்த கார்த்திக் விக்னேஷின் விழிகளில் எப்போது ஆனந்த கண்ணீர். தன்னை கட்டிக்கொண்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கும் அவந்திகாவை தூக்கி ஒரு சுற்று சுற்றிவிட்டு அவளை அப்படியே தூக்கி கொண்டு குடிசையை நோக்கி அவன் நடக்க அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு ஆசையாய் அவன் மார்பில் இதழ் பதித்து I love you என்றாள் அவந்திகா. அதோ குடிசைக்குள்ளிருந்து புன்னகையோடு வெளிப்படுகிறார் அவந்திகாவின் அம்மா. அம்மா, இது என்ன அதிசயமா இருக்கு? ஆமாப்பா, எனக்கு மட்டும் இல்ல, ஆசிரமத்துல இருக்கிற எல்லாருக்குமே அதிசயமா தான் இருக்கு. நேத்து நீங்க இங்க இருந்து போய் ஒரு மணி நேரம் கூட ஆகி இருக்காது. அவந்திகா கண்ணை திறந்து எல்லாரையும் பார்க்க ஆரம்பிச்சுட்டா. நான் போய் முனிவர்கிட்ட விஷயத்த சொன்னேன். அவரும் வந்து பார்த்தாரு. பேச முயற்சி பண்ணுமானெல்லாம் சொன்னாரு. அவளும் பேச முயற்சி பண்ணா, ஆனா அவளால முடியல. கைய கால அசைச்சு எந்திரிச்சு நடக்க எல்லாம் முயற்சி பண்ணுமா, உன்னால முடியும், இது எதுவும் எங்க மருந்தோட சக்தி இல்ல, உன்னுடைய மனசக்தி. உன்னுடைய மனசு நினைச்சா உன்னை படுக்கையிலையும் தள்ளும், அதே மனசு நினைச்சா உன்னை தூக்கியும் நிறுத்தும்னு சொல்லி நம்பிக்கையை கொடுத்துட்டு முனிவர் திரும்பி போயிட்டாரு. உங்களை நினைச்சதாலேயோ என்னவோ அவந்திகா கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துட்டே இருந்தது. நைட் அவ ஒரு நேரம் கூட கண்ணை மூடல, தூங்கவும் இல்ல. அவ பக்கத்திலேயே இருந்து என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு எல்லாம் நான் கேட்டுட்டே இருந்தேன். அவளும் ஏதோ பேச முயற்சி பண்ணா, அவளால முடியல. ஏதோ கைஜாடையெல்லாம் செஞ்சா, எனக்கு எதுவும் புரியல. அப்புறம் நான் அவ பக்கத்திலேயே உட்கார்ந்து அப்படியே தூங்கிட்டேன். காலையில அம்மானு கூப்பிட்டு என்னை தட்டி எழுப்புறாப்பா. எனக்கு அப்படி ஒரு ஆச்சரியம். சத்தியமா நான் முதல்ல கனவுன்னு தான் நினைச்சேன். பார்த்தா இல்ல, அவ எந்திரிச்சு நிக்கிறா. எப்படிமான்னு சொல்லி கேட்டா, நேத்து அவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அவரை இன்னும் பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும்னு தோணிட்டே இருந்தது. இன்னைக்கு அவர் வருவாரா மாட்டாரான்னு தெரியல. அவரை இன்னைக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசையா இருந்தது. ஆனா பேச முடியல. அதை சொல்றதுக்காகவே நைட் ஃபுல்லா முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில காலையில அம்மானு கூப்பிட முடிஞ்சது. கைய காலையெல்லாம் நல்லா அசைச்சு பார்த்து அசைக்க முடிஞ்சது. சும்மா எந்திரிச்சுதான் பாப்போமேன்னு எந்திரிச்சா என்னால நிக்க முடியுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொன்னாப்பா. உடனே உங்களுக்கு போன் பண்ணலான்னு தான் நினைச்சேன். ஆனா வேண்டாம்மா, அவர்கிட்ட இந்த விஷயம் சொல்ல வேண்டாம், அவரை சும்மா ஆசிரமம் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா. சரிம்மா, முதல்ல இத முனிவர்கிட்ட போய் சொல்றேன்னு சொல்லி முனிவர்கிட்ட போய் சொன்னேன். அவரும் வந்தாரு, எல்லா பரிசோதனையும் நடத்தினாரு. அவருக்கு சந்தோஷம் தாங்கல. அவருக்கு கூட ரொம்ப அதிசயமா இருந்தது. இது உண்மையிலேயே ஒரு பெரிய அதிசயம். நான் கொடுத்த மருந்தால இல்ல, அவந்திகாவுடைய மனசோட சக்தியாலதான் அவ இப்ப எந்திரிச்சு நிக்கிறான்னு சொன்னவரு, இனி கேன்சருக்கான சிகிச்சையை மட்டும் செஞ்சா போதும், அதுவும் ஒரு மாசம் கூட தேவைப்படாது, அவ குணமாயிடுவா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு. அப்படின்னா ஐயா என்னுடைய கேன்சர் முழுசா குணமாயிடுமான்னு அவந்திகா முனிவர் கிட்ட கேட்டா. இப்பவே 95% குணமாயிடுச்சுமா, உன் மனசு ஒத்துழைச்சிருந்தா இதுக்கு முன்னாடியே நீ கேன்சர்ல இருந்து வெளியே வந்திருப்பேன்னு சொன்னாரு. எனக்கு கேன்சர், நான் இனிமே வாழ மாட்டேன்னு நினைச்சுதான் அவரை ஏமாத்துற மாதிரி நடிச்சு நான் அவர்கிட்ட இருந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதா. அதுதான் அதெல்லாம் நடிப்புன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சேம்மான்னு சொல்லி முனிவர் தான் அவந்திகாவை சமாதானம் பண்ணாரு. அதுக்கப்புறமா தான் அவந்திகா, அம்மா முடிஞ்சா எங்க கல்யாணத்தை சீக்கிரமா நடத்தி வைங்க, என்னால இனிமே அவரை பிரிஞ்சிருக்க முடியாது, அவர் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொன்னா. அவரும் இன்னைக்கு நல்ல ஒரு முகூர்த்தம் இருக்கு, நீங்க விருப்பப்பட்டா இந்த ஆசிரமத்திலேயே அவந்திகா கல்யாணத்தை நடத்தலாம். 1.5 வருஷமா இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க ஒரு பொண்ணுடைய கல்யாணம் இங்க நடக்குதுன்னா அது எங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷம்தான். நீங்க விருப்பப்பட்டா, அந்த தம்பியும் விருப்பப்பட்டா இங்கே கல்யாணத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு.
அவந்திகாவும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம அவர் வேண்டான்னெல்லாம் சொல்ல மாட்டாரு, கல்யாண ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டா. அவ்வளவுதான். ஆசிரமத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இவ்வளவு அழகான தோரணம், ஆசிரமம் நடுவுல ஒரு அழகான மணமேடை எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டாங்க. ஆமா தம்பி, நாம இங்கேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்ல? தயக்கத்தோடு அவந்திகா அம்மா கேட்க, வச்சுக்கலாமா, இதை விட நல்ல ஒரு இடம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லம்மா என்று விக்னேஷ் கூறினாலும் கார்த்திகை பார்த்தான். அவனும் சரி என்று புன்னகையோடு கண்ஜாடை செய்ய திருமண வேலைகள் இன்னும் வேகமாக நடந்தேறியது. முகூர்த்தம் நெருங்கியதும் ஆசிரமத்தில் இருப்பவர்கள் அனைவரின் ஆசையோடு அவந்திகா கழுத்தில் தாலி கட்டினான் விக்னேஷ். அப்போதுதான் கார்த்திக்கின் விழிகள் அபிநயாவின் அம்மாவை கண்டது. மகிழ்ச்சியோடு மணமக்களை பூத்தூவி வாழ்த்துகிறார். அவர் விழிகள் கார்த்திகை கண்டதும் அவன் மீது அப்படியே சிக்கி நின்றது. புன்னகையோடு அவன் அருகில் வந்தவர், தம்பி உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா? தப்பா எடுத்துக்க மாட்டீங்கல்ல? இல்ல கேளுங்கம்மா. உங்க ஆபீஸ்ல அவந்திகாவுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா? அவரது அந்த கேள்வியிலிருந்து அபிநயா அவரிடம் எதுவும் கூறவில்லை என்பது அவனுக்கு புரிந்தது. ஏமா அப்படி கேக்குறீங்க? இல்லப்பா, திடீர்னு ஒரு நாள் வீட்டுக்கு வந்தவ இனி நமக்கு இந்த சென்னை தேவையில்லம்மா, நம்ம குன்னூரே போயிடலாம்னு சொல்லி நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம என்னையும் கூட்டிட்டு குன்னூர் வந்துட்டா. இங்க வந்ததுல எனக்கு சந்தோஷம்தான். தினைக்கும் அவரை வந்து பார்த்துட்டு போக முடியுது. எங்க படுக்கையில இருக்கிற நோயாளிகள் கூட மட்டும்தான் யாராவது ஒருத்தர் இருக்க முடியும். குன்னூர் வந்ததுக்கு அப்புறமா அவரை தினைக்கும் வந்து பாக்குற ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. நேத்து கூட உங்களை இங்க பார்த்தேன், வந்து பேசணும்னு ஆசையாதான் இருந்தது. ஆனா அபிதான் தடுத்துட்டா. உங்க ஆபீஸ்ல என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்காம என் தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. அவகிட்ட கேட்டா எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டா. ஆனா ஏதோ பிரச்சனை இருக்கு. என்னப்பா பிரச்சனை? அங்க என்ன ஆச்சு? எதுவும் ஆகலம்மா. அப்புறம் ஏன்பா? அம்மா, உங்க கேள்விகளுக்கெல்லாம் நாளைக்கு கண்டிப்பா பதில் கிடைக்கும் என்று கூறி அவரது பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தவன் விக்னேஷின் அருகில் வந்தான். ஆனா எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு சாயந்தரம் 6 மணிக்குள்ள திரும்பி வந்துடுறேன் என்று கூற, சரிடா போயிட்டு வா என்று விக்னேஷும் கூற கார்த்திக் கிளம்பி விட்டான். தன் அறையில் அமர்ந்திருந்த அபிநயா தன்னால் கார்த்திக் இழந்த 50 கோடியை அவனுக்கு வாங்கி கொடுத்தாகிவிட்டது, இனி பழனிவேலிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்போதுதான் அவள் அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த பியூன், மேடம் பழனி சார் உங்களை கூப்பிடுறாரு என்று கூறிவிட்டு செல்ல அவள் எழுந்து பழனிவேலின் அறைக்கு வந்தாள். அவரது அறையில் ஒரு பெண் காவலரும் ஆண் காவலரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவளை கண்டதும், இவங்க தான் அபிநயாவா என்று கேட்டார் அந்த ஆண் காவலர். நடுங்கியபடியே ஆமா சார் என்றார் பழனிவேல். நீங்க இதுவரைக்கும் நிறைய கம்பெனியை ஏமாத்தி இருக்கீங்க. அந்த கம்பெனிகளை எல்லாம் ஏமாத்த உங்களுக்கு திட்டம் போட்டு கொடுக்கறதே இந்த அபிநயா தான்னு எங்களுக்கு புகார் கிடைச்சிருக்கு. அதனால உங்களோட சேர்த்து இவங்களையும் அரெஸ்ட் பண்றோம். அதை கேட்டு அபிநயாவும் வெடவெடத்து போனாள். ரெண்டு பேரும் வாங்க என்று கூறி இருவரையும் அழைத்து சென்றனர்.
பகுதி 26 நிறைவடைந்தது. பகுதி 27 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.